லேவியராகவும் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒருவன் சமாதான பலியை படைக்க வேண்டுமென்று மாட்டு மந்தையில் எடுத்து செலுத்துவான் ஆகில் அது காளையானாலும் சரி பசுவானாலும் சரி பழுதற்றிருப்பதை கத்துடைய சந்நிதியில் செலுத்த கடவாள் அவன் தன் பலியின் தலைமையில் தன் கையை வைத்து ஆசாரிப்ப கூடார வாசலுக்கு முன்பாக அதை கொல்ல கடவாள் அப்பொழுது ஆரோனி குமாரராகிய ஆசாரியர் அதன் ரத்தத்தை பலிப்பிடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவார்கள் பின்பு சமாதான பலியிலே குடல்களை மூடிய கொழுப்பையும் உள்ள கொழுப்பை முழுவதையும் இரண்டு குண்டிக் காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களில் இருக்கிற கொழுப்பையும் குண்டி காய்களோடு கூட கல்லீரின் மேல் இருக்கிற சவ்வையும் எடுத்து கர்த்தருக்கு தகன வழியாக செலுத்துவானாக அதை ஆரோனின் குமாரர் பலிப்பிடத்து அக்கினியில் உள்ள கட்டைகளின் மேல் போட்டிருக்கும் சர்வாங்க தகன பலியின் மீது போட்டு தகனிக்க கடவார்கள் இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி அவன் கர்த்தருக்கு சமாதான பலியை படைக்க வேண்டும் என்று ஆட்டு மந்தையிலிருந்து எடுத்து செலுத்துவானாகி அது ஆண் ஆனாலும் சரி பெண் ஆனாலும் சரி பழுதெற்றிருப்பதை செலுத்துவானாக அவன் ஆட்டுக்குட்டியை பலியாக செலுத்த வேண்டுமானால் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து தன் பலியின் தலைமேலே தன் கையை வைத்து ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொல்ல கடவான் அப்பொழுது ஆரோனின் குமாரன் அதன் இரத்தத்தை பலிப்படத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவார்கள் பின்பு அவன் சமாதான பலியிலே அதன் கொழுப்பையும் நடுவெலும்பிலிருந்து எடுத்த முழு வாளையும் குடல்களை மூடிய கொழுப்பையும் அவைகளின் மேலிருக்கிற கொழுப்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குளறுகளிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடு கூட கல்லீரின் மேல் இருக்கிற சபையும் எடுத்து கர்த்தருக்கு தகன வழியாக செலுத்த கடவான் அதை ஆசாரியின் மேல் தகனிக்க கடவள் இது கர்த்தருக்கு இடும் தகன ஆகாரம் அவன் செலுத்துவது வெள்ளாடா இருக்குமா ஆனால் அவன் அதை கர்த்துடைய சன்னதியில் கொண்டு வந்து அதின் தலைமேல் தன் கையை வைத்து ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அதை கொள்ள கடவான் அப்பொழுது ஆரோனின் குமாரன் அதன் ரத்தத்தை பலிப்படுத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க கடவார்கள் அவன் அதிலே குடல்களை முழைய கொழுப்பையும் அவைகள் மேலிருக்கிற கொழும்பு முழுவதையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகள் மேல் சிறு குடல்களிடத்தில் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடு கூட களிரின் மேல் இருக்கிற ஜபையும் எடுத்து கத்தருக்கு தகன வழியாக செலுத்த கடவாள் ஆசாரியின் வழிப்படத்தின் மேல் அவைகளை தகனிக்க கடவாள் இது சுகந்த வாசனையான தகன ஆதாரம் கொழுப்பு முழுவதும் கத்துடையது கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் ஆகாது இது உங்கள் வாசஸ்தலங்கள் எங்கும் உங்கள் தோறும் நித்திய கட்டளையாயிருக்கும் என்று சொல் என்றார்